கர்த்தருடைய விலையேறப்பெற்ற நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். இதே வார்த்தையை நாம் சங்கீதங்களிலே நீதிமொழிகளிலே கவனிக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை 7 முறை புடமிடப்பட்ட சுத்த சொற்களாய் இருக்கிறது என்று வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட சுத்தமான வார்த்தை ஒருவேளை நம்மை புடமிடுமானால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் தேவனை நம்பியிருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நமக்கு பக்கபலமாய் கேடகமாகவே இருக்கிறார். புடமிடுதல் என்ற பாதை மிகவும் கடினமானதுதான். ஆனால் தேவன் நம்மை புடமிடுவாரானால் அவருடைய வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரிப்பதற்கு நம்மை தகுதியுள்ளவனாகவே மாற்றுகிறார். ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, கர்த்தாவே என்னை பரீட்சித்து என்னை சோதித்து பாரும், என் உள்ளந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பாரும் என்று சொல்லுகிறார். அப்படி புடமிட்டு பாரும் என்று சொல்லுகிற அளவிற்கு தேவனோடு கூட நெருங்கிய அனுபவம் அவருக்கு இருந்தது. ஆகவேதான் 17ஆம் சங்கீதத்திலே தன்னுடைய விண்ணப்பத்திலே, நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர் என்று சொல்லுகிறார். தேவன் நம்மை விசாரிக்கிறவர், நம்மை பரிசோதிக்கிறவர். எதற்கென்றால் கர்த்தருடைய வார்த்தை நம்மிலே நிறைவேற வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாகவே இருக்கிறது. தேவன் யாரை புடமிடுகிறார் என்றால், கர்த்தருடைய வார்த்தை யாருக்கு உண்டாகிறதோ, கர்த்தருடைய வார்த்தை யாரிலே நிறைவேறும் என்று வேண்டும் என்று அவர் விரும்புகிறாரோ அவனையே அவர் புடமிடுகிறார். யோசேப்புடைய வாழ்க்கையிலே நாம் பார்ப்போமானால் 105ஆம் சங்கீதம் 19ஆம் வசனத்திலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டதென்று நாம் சங்கீதத்திலே வாசிக்கிறோம். இப்படி புடமிடப்பட்ட இந்த வார்த்தை யோசேப்பை புடமிடுவதற்கு காரணம் அவனை தேவன் தகுதியுள்ளவனாய் தலைவனாய் மாற்றுவதற்காகவே. யாக்கோபுக்கு 12 பிள்ளைகள் உண்டு. ஆனால் அதில் ஒருவன் மாத்திரமே புடமிடப்படுகிறான், குழியில் தள்ளப்படுகிறான், சிறைக்கு அனுப்பப்படுகிறான், ஏமாற்றப்படுகிறான், தகப்பனிடத்திலிருந்து பிரிக்கப்படுகிறான். ஆனால் ஏனென்றால் கர்த்தரே அவனை புடமிட்டார். கர்த்தருடைய வாக்குத்தத்தமே, கர்த்தர் கொடுத்த தரிசனமே அவனை புடமிட்டது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற இப்படிப்பட்ட புடமிடுதலெல்லாம் தேவன் நம்மை தகுதியுள்ளவனாய் வாக்குத்தத்தங்களை சுதந்தரிப்பதற்காகவே நம்மை புடமிடுகிறார். உலகம் நம்மை சோதிப்பது நாம் நல்லவனா கெட்டவனா என்பதை அறிவதற்காகவே. ஆனால் வேதம் நம்மை புடமிடுவது நம்மை தகுதிப்படுத்துவதற்காகவே. ஆகவே தேவன் நம்மை புடமிடுகிறார் என்றால் அவர் கைவிடுவதற்கல்ல, அவருடைய கரத்திலே நம்மை வைத்திருப்பதற்காகவே அவர் புடமிடுகிறார். இந்த புடமிடுதல் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே என்றுமே நிரந்தரம் கிடையாது. அதற்காக ஒரு காலம் குறிக்கப்பட்டிருக்கிறது. அதை தான் 1 பேதுரு 1:6 கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிறவங்களை என்று சொல்லுகிறார். அதி சீக்கிரத்திலே நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட பாடுகள் உபத்திரவங்கள் முடியும் பொழுது நம்முடைய புடமிடுதலும் முடிந்து போகிறது. வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதல் உண்டாகிறது. ஆகவே யோசேப்புக்கு குறிக்கப்பட்ட நாட்கள் 13 ஆண்டுகள்தான். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலும் சிறைச்சாலைக்காரனுடைய கண்களிலே தேவன் கிருபை கிடைக்கச் செய்தார். இப்படிப்பட்ட காலங்களிலும் நாம் இப்படிப்பட்டவைகளிலிருந்து தப்பிச் செல்லும்படியான வழியை நமக்கு சொல்லி தருகிற தேவன். ஆகவேதான் நம்முடைய திரி இன்றும் அணையாமல் தேவனுடைய சமூகத்திலே நாம் நிற்கிறவர்களாக நிற்கிறோம். ஆகவே எளியவனை குப்பையிலிருந்து தூக்கி எடுக்கிற தேவன், யோசேப்புக்கு அவருடைய வார்த்தையின்படியே நடத்தின தேவன் நமக்கும் அவர் நடத்தி அவருடைய வார்த்தையை நம்மளே நிறைவேற்றுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். உமது வார்த்தை மிகவும் புடமிடப்பட்டது, உமது அடியேன் அதில் பிரியப்படுகிறேன் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய நீர் எங்களை புடமிட்ட நேரங்களிலெல்லாம் உம்முடைய கிருபையை எங்களை கொண்டு தாங்குகிறீர். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் நாங்கள் உம்மை உறுதியாய் நம்பியிருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் எங்களுக்கு கேடகமாயிரும். எங்களை தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.